Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி தக்காளி வச்சு தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். இது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கால் கிலோ தக்காளி எடுத்து கட் பண்ணி நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது நைஸாக அரைச்சிக்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. விதெல்லாம் தெரியாத அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பவுலில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட கொஞ்சம் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது செவந்ததும் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த சட்னிக்கு மிளகாய்த்தூள், சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்ம இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்ச விழுதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு அது கூட மிக்சி ஜாரை கழுவி லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே திக்காகணும் இந்த சட்னி. அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கலந்துக்கலாம். மேலெல்லாம் தெளிக்கும். இப்போ லைட்டாக சுண்டி வந்திருக்கு. நான் தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கிறேன். மேலெல்லாம் தெளிக்குது, அதனால் கொஞ்சம் நான் தட்டு போட்டு மூடி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், லைட்டாக சுண்டி வந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது சட்னி. இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். தண்ணிலாம் வற்றி லைட்டாக சுண்டி இருக்குது. பாருங்கள், நல்லா திக்காகிடுது சட்னி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் இட்லிக்கு தான் சர்வ் பண்ணிக்கிட்டேன். இட்லிக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது இந்த சட்னி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.